ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பட்டிக்காட்டு யூடியூபர் தேவி, திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் வளர்க்குற மாடுகள் வந்துங்க சினையே நிற்காதுங்க. அது வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நானும் அப்படித்தாங்க. என்கிட்ட இருக்க ஒரு 2 மாடு வந்து நெட்டு ஈத்து கறவையாக ஒரு வருஷத்துக்கு மேலேயே கறந்து விட்ருக்கோங்க. கறந்துக்கிட்டே இருந்தாலும் நம்ம ஊசி போட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ நின்றுமா அப்போ நின்றுமா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சினையே நிற்க மாட்டாங்க. நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஒரு சூழ்நிலை நம்ம அதை விற்றலாமா அப்படின்னு கூட தோணிடும். ஆனால் வந்து நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டிப்ஸை வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன், எனக்கு சொல்லியிருக்காங்க. அந்த தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இவங்களோட அம்மா இருக்காங்க இல்லைங்க, அந்த கன்றுக்குட்டியோட அம்மா. இவங்க வந்து என்கிட்ட வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு. இவங்க ஒருத்தவங்க, அப்புறம் இன்னொரு கன்றுக்குட்டி தான் ஒன்று போட்டாங்க. 3 வருஷத்துக்கு 2 கன்றுக்குட்டி தான் போட்டிருக்காங்க. எப்படியும் பசுமாடுகள் வந்து வருஷத்துக்கு ஒரு கன்றுக்குட்டி போட வைக்கும்போது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அதிலேருந்து லாபம் வரும். எப்பேற்பட்ட மாடாக இருந்தாலும் அவங்க செனை நின்றுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தனி விலையும் மதிப்புங்க. இப்போ அவங்க பின்னாடி வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இப்போ தான் ஊசி போட்டிருக்கேன். அவங்களும் வந்து 2-3 தடவை போட்டு நிற்கலை அப்படின்னு வயிறு கழுவி விட்டு டாக்டர்கிட்ட பிடிச்சிட்டு போய் ஊசி போட்டிருக்கேன். வயிறு கழுவி விட்டு போட்டு நின்றுக்கிச்சு, அப்படியே நிற்கலை, இந்த தடவை நிற்கலை அப்படின்னா அடுத்த தடவை என்ன செய்யலான்ட்டு இருக்கேன்னா, வேப்பெண்ணெயை 100 மில்லி எடுத்துட்டு வேப்பெண்ணையும் 2 நாட்டுக்கோழி முட்டையும் ரெண்டையும் கலந்துட்டு மாட்டுக்கு வந்து வயிற்று வாயை நாக்கை இழுத்து வச்சு ஊற்றி விட்றணுங்க. எப்போ ஊற்றணும் அப்படின்னா, மாடு பருவத்துக்கு வரும்போது அந்த நாள் அன்னைக்கு ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து அவங்களுக்கு வந்து ஊசி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 100ல் 80% மாடுகள் வந்து செனை நின்றுக்குருவாங்கங்க. அவங்களுக்கு வந்து கீரி பூச்சி வயிற்றுக்குள்ளே இருக்கும், அதனால கூட உள்ளே போகிற எதையும் உள்ளுக்கு விடாமல் வெளியே தள்ளிடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை வந்து புண்ணாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நிறைய தடவை ஊசி போட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா, அந்த கர்ப்பப்பை வந்து புண்ணாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா வயிற்றை கழுவி விட்டு ஊசி போடுங்க. அப்புறம் இந்த நாட்டுக்கோழி முட்டை எதுக்கு தெரியுமா? அந்த நாட்டுக்கோழி முட்டை பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை வந்து கெட்டியமாக நல்லா வந்து திடப்படுத்திக்கிறதுக்கு, அந்த கருவை தாங்குகிற அளவுக்கு அந்த கர்ப்பப்பை வந்து திடப்படுத்திக்கிறதுக்காக மட்டும்தான் நாட்டுக்கோழி முட்டை நம்ம சேர்த்துக்கிறோம். வேப்பெண்ணெய் எதுக்குன்னா கீரி பூச்சிகள், உடம்புல இருக்க கீரி பூச்சிகளை வந்து சரி செய்கிறதுக்காக, வெளியேற்றுறதுக்காக வந்து வேப்பெண்ணெய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தடவை வந்து பருவத்துக்கு வந்து ஊசி போட்டு நிற்கலை அப்படின்னா அந்த நாள்லேருந்து தொடர்ந்து அடுத்து பருவத்துக்கு வர்ற நாள் வரைக்கும் நம்ம சோத்து கத்தாழை இருக்குது இல்லைங்களா, சோத்து கத்தாழையில் 2 பக்கமும் முள்ளை சீவிட்டு அப்படியே வந்து விடியால வெறும் வயிற்றுல ரெண்டை வந்து வாய்க்குள்ளே வச்சு தள்ளி விட்ருங்க. வாய்க்குள்ளே வச்சு உள்ளுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களோட சூடு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்ம போடுற தீவன புல், இந்த புல் தட்டை புல் நம்ம போட்டு வளர்ப்போம் இல்லைங்களா, அந்த புல் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப சூடுங்க. அந்த சூட்டுனாலேயும் கூட கரு வந்து மாட்டோட வயிற்றுல தங்காதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு கூட கண்டிப்பாக வந்து 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா மட்டும்தாங்க செனை நிற்கும். இப்போயும் கன்றுக்குட்டி போட்டு பார்த்திங்கன்னா 4 மாதம் கிட்ட ஆயிடுச்சு. இவங்களையும் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஊசி போடணும். இன்னும் இது வரைக்கும் நான் ஊசி போட்டதில்லை, பால் கறக்குது அப்படின்றதுக்காக விட்டுட்ருக்கேன். நமக்கு இவங்கள விட்டால் வேறு வருமானம் இல்லைங்களா? அப்படி தான் நினச்சிட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் பண்ணுற தப்பு பார்த்திங்கன்னா, பால் கறக்குது ஊசி போடக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுட்ருப்போம். ஆனால் பசு மாட்டை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு கன்றுக்குட்டி போடும்போது மட்டும்தான் அதனால வந்து நம்ம வந்து லாபம் அடைய முடியும். இன்னும் ஒரு கன்றுக்குட்டி போட்டு 3 மாதம் கேப், அந்த 3 மாதம் கேப்பில் நிறைய பால் கறந்துரும். அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா கெடேரி கன்று போட்டுச்சு அப்படின்னா அதுக்கு துணைக்கு துணையாக வந்து ஒரு கன்றுக்குட்டி ஒரு மாடு நம்ம வளர்த்து அது ஒரு மாட்டை ஆக்கிக்கலாமுங்க. கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு கன்றுக்குட்டி போடும்போது மட்டும்தான் நம்ம மாடுகள்லேருந்து 100% லாபம் உறுதியாக பார்க்க முடியுங்க. இந்த மாதிரி வேப்பெண்ணையும் நாட்டுக்கோழி முட்டையும் ரெண்டையும் வந்து நல்லா கலக்கிட்டு அந்த பருவத்தில் இருக்க நாள் அன்னைக்கு ஊற்றி விட்டுட்டு 2 மணி நேரம் கழிச்சி ஊசி போட்டிங்க அப்படின்னா 100% வந்து செனை நிற்கிறதுக்கு உறுதிங்க. அதுலேயும் ஒரு 20% செனை நிற்கல அப்படின்னா அது மாடுகளோட தன்மை, இந்த மாடுகளுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு தாங்க அர்த்தம். அதை வந்து கண்டிப்பாக கால்நடை மருத்துவர்கிட்ட அணுகி நம்ம வந்து நல்லபடியாக பார்த்துக்கணுங்க. நன்றி, வணக்கம்.